நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசிய மை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், கள்ளக்காதலை பிரிக்கக்கூடிய பொடி செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். கள்ளக்காதலில் ஈடுபடக்கூடிய நபர்களை அதை பிரிப்பதற்கு உதவக்கூடிய மை, தாயத்து இவற்றை பயன்படுத்த வாய்ப்பு இல்லாத அல்லது முடியாத நபர்கள் இந்த பொடியினை நமது காணொளியில் வரக்கூடிய முறைப்படி தயார் செய்து அல்லது வாங்கி பயன்படுத்தும் பொழுது முழுமையான பலன் கிடைக்கும். கள்ளக்காதலர்கள் வெகு சீக்கிரமாக பிரிந்து விடுவார்கள். கள்ளக்காதலர்களை பிரிக்கக்கூடிய இந்த பொடி செய்யும் முறையானது நமது காணொளியில் முழுமையாக பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. நமது மூலிகை வசிய மை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். கள்ளக்காதலை பிரிக்க உதவக்கூடிய இந்த பொடியினை தயார் செய்ய வசம்பு மற்றும் கடுக்காய் ஆகிய இரண்டு பொருட்கள் நமக்கு தேவைப்படும். இந்த இரண்டு பொருட்களையும் ஒரு நபரினுடைய பெயருக்கு தகுந்த அளவில் வாங்கி வர வேண்டும். அதாவது கள்ளக்காதலில் ஈடுபடுவது உங்கள் குடும்ப ஆண் அல்லது பெண்ணாக இருந்தால், எடுத்துக்காட்டுக்கு அந்த ஆணினுடைய பெயர் குமார் என்றால் மூன்று எழுத்து வரும். அதற்கு தகுந்தாற்போல் மூன்று வசம்பு மூன்று கடுக்காய் மட்டும் வாங்கி கொள்ள வேண்டும். பெண்ணினுடைய பெயர் எத்தனை எழுத்துகளில் வருகிறதோ அந்த எழுத்திற்கு தகுந்தாற்போல் கடுக்காய் மற்றும் வசம்பு வாங்கி கொள்ள வேண்டும். நீங்கள் கள்ளக்காதலிலிருந்து பிரிக்க வேண்டியது ஆணாக இருந்தால் ஆணுக்கு உண்டான கடுக்காய் மற்றும் வசம்பை மட்டும் வாங்கினால் போதும். பிரிக்கப்பட வேண்டியவர் பெண்ணாக இருந்து அவருடைய குடும்பத்தைச் சார்ந்தவராகவோ அல்லது அவருடன் பழகக்கூடிய வாய்ப்பு இருப்பவராகவோ இருந்தால் நீங்கள் பெண்ணினுடைய பெயருக்கு தகுந்தாற்போல் வசம்பு மற்றும் கடுக்காயை வாங்கி எவரிடமிருந்து யாரை பிரிக்க வேண்டுமோ அவருடைய பெயரை, அதாவது பிரிக்கப்பட வேண்டிய நபரினுடைய பெயரை வசம்பில் தலைகீழாக எழுத வேண்டும். அதன் பிறகு கடுக்காயில் தலைகீழாக எழுத வேண்டும். இவ்வாறு எழுதிய இந்த இரண்டு பொருட்களையும் வெயிலில் நன்றாக உலர வைத்து அதன் பிறகு இடித்து சலித்து பொடியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இடிக்கும் பொழுது இடிக்கக்கூடிய உரலானது கல் உரலாகவும் இடிக்கும் உலக்கையானது இரும்பு உலக்கையாகவும் இருக்குமாறு பார்த்து கொண்டு அதிலேயே இடித்து பொடியாக எடுத்துக்கொள்ளுங்கள். மிக்சியில் போட்டு பொடியாக செய்து பயன்படுத்தினால் பலன் கிடைக்காது. எனவே கண்டிப்பாக கல் உரலில் இரும்பு உலக்கை கொண்டே இடித்து பொடி செய்ய வேண்டும். இடித்து பொடி செய்த பிறகு இதனை ஒரு வெள்ளை துணியில் போட்டு நன்றாக சலித்து அதில் வரக்கூடிய பொடியினை தனியாக எடுத்து வைத்து ஒரு வாழை இலையை நேராக வைத்து அதில் இந்த பொடியை கொட்டி பிரிக்கப்பட வேண்டிய நபரினுடைய பெயரை கீழிருந்து மேலாக தலைகீழாக எழுதி அதில் மேலிருந்து கீழாக பெருக்கல் குறி போட்டு கொண்டே வந்து நிறுத்த வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து இருபத்தோரு முறை செய்துவிட்டு இந்த பொடியினை எடுத்து ஏதாவது ஒரு கண்ணாடி பாட்டிலிலேயோ அல்லது சில்வர் டப்பாவிலேயோ பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது தயார் செய்யக்கூடிய அசைவ உணவு பதார்த்தங்களில் அல்லது மசாலா கலந்த உணவு பதார்த்தங்களில் இதை லேசாக தூவி அந்த நபருக்கு கொடுக்கும் பொழுது அவர் யாருடன் கள்ளக்காதலில் ஈடுபட்டு கொண்டு பிரச்சனைகள் செய்து கொண்டிருக்கின்றாரோ அந்த நபரை விட்டு வெகு சீக்கிரமாக பிரிந்து விடுவார். இந்த முறையை செய்யக்கூடிய நபர்கள் இந்த பொடி கலக்கப்பட்ட உணவினை சம்பந்தப்பட்ட நபருக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும். அதற்கான வாய்ப்பு வரும் வரை நிதானமாக காத்திருந்து கொடுத்தால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த பொடி கலந்த உணவினை மற்றவர்கள் சாப்பிடக்கூடாது. இதை மட்டும் செய்தால் போதும், கள்ளக்காதலில் இருக்கக்கூடிய ஆண் அல்லது பெண் யாராக இருந்தாலும் வெகு சீக்கிரமாக கள்ளக்காதலை கைவிட்டு நல்லவர்களாக மீண்டும் வாழ ஆரம்பிப்பார்கள். இதை செய்வதால் சம்பந்தப்பட்ட நபருக்கு எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படாது. கள்ளக்காதலை மட்டும் முறித்து கொண்டு மீண்டும் நல்ல முறையில் வாழ ஆரம்பிப்பார். கள்ளக்காதலை பிரிக்கக்கூடிய இந்த பொடி செய்யும் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அன்பர்கள் செய்து பார்த்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். கள்ளக்காதலை பிரிக்கக்கூடிய இந்த பொடி தேவைப்படும் நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் பொடியினை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.